அருள்மிகு குளக்கரை மாரியம்மன் திருக்கோயிலில் ஆடித் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சி மாநகராட்சிக்கு உட்பட்ட சாலை தெரு பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ அருள்மிகு குளக்கரை மாரியம்மன் திருக்கோயிலில் ஆடித் திருவிழாவில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று மலர் அலங்காரத்தில் அம்மன் வீதி உலா சென்று பக்தர்களுக்கு அருள் அளித்தார். மேலும் 108 திருவிளக்கு பூஜை செய்து தவராஜயோகி ஸ்ரீ பாம்பன் அருட்சித்தர் சஞ்சீவி ராஜா சுவாமிகள் ஏழை மாணவர்களுக்கு இலவச நோட்டு புத்தகம் வழங்கி ஆன்மீக சிறப்புரையாற்றினார். இராதாம்மாள் வரதப்பிள்ளை அறக்கட்டளை சார்பாக 10 மற்றும் 12ஆம் வகுப்பு அரசு தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற முதல் 3 மாணவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கினர். பரதாலயா பரதநாட்டிய பள்ளி மாணவிகளின் பரதநாட்டிய நிகழ்ச்சிகள் மற்றும் கூழ் ஊற்றுதல் நடைபெற்று சிறப்பு அபிஷேக அலங்காரத்தில் அம்மன் அருள்பாலித்து அலங்கார புஷ்ப விமானத்தில் அம்மன் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பளித்தார். இந்நிகழ்ச்சியை விழா குழுவினர் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.